மச்சான் பட்டாசு கடை வந்துச்சு, எந்திரிடா. என்ன இவன் குரலே கொடுக்க மாட்டேங்கிறான்?
அண்ணன் தூங்கிட்டு இருக்கான்.
அடங்கொய்யால, இவன் தூங்கி தூங்கி தான் ஓடி போன பொண்டாட்டி இப்பதான் வந்துக்குது. எந்திரிடா.
என்ன மாப்பிள வந்துச்சா பட்டாசு கடை?
அது வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுடா, நீ கீழே இறங்குடா.
எங்க அண்ணனை திட்டலன்னா உனக்கு தூக்கமே வராதே.
ம், நல்ல அண்ணனே. வா பட்டாசு வாங்கி தரேன்ப்பா.
மாப்பிள இங்க பட்டாசுலாம் நல்லா இருக்கும்ல?
நல்லா இருக்கும் வாடா.
மாப்பிள இந்த வாட்டி என் பொண்டாட்டி ஓடி போகாம இருக்கல்ல?
அது உன் கையில தான்டா இருக்கு.
அண்ணே வாங்க, உள்ள வாங்க.
கூப்பிடுறாங்களா போயாண்டா.
வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே. நம்ம கடையில் நிறைய பட்டாசுகள் இருக்கு, பைப் ஐட்டங்கள் இருக்கு, சாட் ஐட்டங்கள் இருக்கு, மற்றபடி சில்ட்ரன்ஸ்க்கு உண்டான எல்லா ஐட்டங்களும் இருக்கு, பாப்பாவுக்கு உண்டான ஐட்டங்கள் எல்லாமே இருக்கு.
என்ன ரேட்லாம் எப்படிண்ணே கம்மியா இருக்குமா?
அண்ணே ரொம்ப ரொம்ப கம்மி தானே, எண்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல உங்களுக்கு நான் தரேனே.
மாப்பிள எண்பது பர்சன்ட் டிஸ்கவுண்டா மாப்பிள?
அலையாதல, அதான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன்ல.
எங்க அண்ணனை அடிக்கலன்னா உனக்கு தூக்கமே வராதா? என்ன அடிச்சுக்கிட்டே இருக்க எப்ப பார்த்தாலும்?
அப்படி உங்க அண்ணனுக்கு சப்போர்ட்டுக்கு மட்டும் வந்துரு, அவன் பண்ற தப்பெல்லாம் கேட்காத.
மாப்பிள நான் என்ன தப்பு பண்ணா?
எதுக்குல அவன் பொண்டாட்டி ஓடுனா? போன வருஷமும் தலை தீபாவளி கொண்டாடி இருப்பாள்ல.
அதெல்லாம் வேற கதை மாப்பிள, அதான் வந்துச்சுல்ல.
சரி வந்துருச்சு, மறுபடியும் நான் தானே பட்டாசு வாங்கி தரேன் இருக்கு.
எங்க மச்சானுக்கு வாங்கி கொடுத்தா ரொம்ப புண்ணியங்க.
கேட்டுக்கோ மாப்பிள, கேட்டுக்கோ.
சரிண்ணே, வேற ஏதாவது பட்டாசு இருந்தா கொடுங்கண்ணே இந்த மானங்கெட்ட பயலுக்கு.
மாப்பிள நீ தனியா திட்டு நான் ஏத்துறேன், எல்லாரும் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துறான்.
இப்படிதான் பண்ணுவேன், அப்ப பட்டாசு வாங்கி தர மாட்டேன். போறியா?
நீ தானே பேசுற, பேசு, இதுல போய் நாக்குது.
அண்ணா உனக்கு பிடிச்ச பட்டாசு எடுண்ணா, அவன்கிட்ட போய் என்ன கேட்டு கிடக்குற?
எடுறா, உனக்கு என்ன தேவையா எடு. இந்த வருஷம் உன் பொண்டாட்டி எங்க ஓட போறாளோ.
ஐயோ அந்த ஓடுற வார்த்தையை கொஞ்சம் நிறுத்துறியா? நோ பட்டாசு எடுனா.
கதிரட்ட போலாம்.
இந்தாண்ணா, இதுல ஒவ்வொன்றும் மூணு மூணு கலர் வரும்.
குண்ணா
ட்ரை கலரு ஒரு தடவை பத்த வச்சுன்னா மூணு மூணு கலர் வரும்.
மூணு கலர் வருமா?
சூப்பரா இருக்குண்ணே, வாங்கி வெடிச்சு பாருங்க.
ஓகே ஓகே மாப்பிள எப்படியா?
ஆமா, இதை வெடிச்சா மட்டும் அவன் ஓடுற பொண்டாட்டி நிக்க போற.
ஐயோ இதைய பத்தியே சொல்லிக்கிறானே.
அண்ணே இந்த வருஷம் புதுசா ஈமு எக்கு வந்திருக்கு. கோழி முட்டை போட்டு பார்த்துருப்பீங்க, வாத்து முட்டை பார்த்துருப்பீங்க, இது ஈமு எக்கு. அண்ணே இந்த வருஷம் புது வெரைட்டிஸ்ண்ணே இது.
ஆஹ் இது வச்சு மாக்கிடுவேன்.
மயக்கிடுவான உங்க அண்ணன்.
எடுண்ணா எடுண்ணா, எல்லா பட்டாசும் எடு.
தங்கச்சி நீ தாம்மா எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ற.
அப்படியாப்பா, உன் தங்கச்சியே வாங்கி கொடுக்க சொல்லு, நான் போறேன்.
மாப்பிள மாப்பிள நில்லு மாப்பிள.
இப்பதான் சொன்னியேடா உன் தங்கச்சி வாங்கி தருவான்னு.
அதெல்லாம் இருக்கட்டும் மாப்பிள, போ நீ போய் பேசு.
பாத்துக்கிறேன்டா உன்னை. அண்ணே வணக்கம், உங்க கிராக்கர்ஸ் நேம் கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
வணக்கண்ணே. அண்ணே ஸ்ரீ ஆர்வம் பைரவ பார்க்குண்ணே நம்ம கிராக்கர் சொல்ற நேம் பேரு.
சூப்பர்ண்ணே, நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். ஏன்னா நீங்கள் எண்பது பர்சன்டேஜ் ஆஃபர் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் அதிகமாக போயிட்டு இருக்கு. வேற என்னெல்லாம் ஆஃபர் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
அண்ணே இருக்குண்ணே, நம்மகிட்ட காம்போ பேக் ஆஃபர் இருக்குண்ணே.
காம்போ பேக்கா? அது என்னண்ணே கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்களேன்.
அண்ணே இப்போ நம்மகிட்ட நிறைய நிறைய பட்டாசு இருக்கு, நிறைய பேருக்கு தெரியாது இது எப்படி வெடிக்கும் இது எப்படி வெடிக்குங்கிறது தெரியாது. இதே நம்ம வந்து நைட் வெடி பகல் வெடி எல்லாமே கலந்து நம்ம காம்போ பேக்காக கொடுக்குறோம்.
ஓ, காம்போ பேக்காவே கொடுத்துட்றீங்க. சூப்பர்ண்ணே, பெஸ்ட்டாக இருக்கு. நீங்கள் வந்து காம்போ பேக் எந்த ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
அண்ணே நம்ம காம்போ பேக் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு இருக்கு, ஐயாயிரம் ரூபாய்க்கு இருக்கு, ஏழாயிரம் ரூபாய்க்கு இருக்கு. Silver pack, gold pack, platinum பேக்கா நம்ம நம்ம உங்களுக்கு ஆஃபர் பண்றோம்னே.
சூப்பர்ண்ணே, பார்த்துக்கோங்க மக்களே, நீங்கள் வந்து அது இதுன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு தேவையான எல்லா பொருளுமே ஒரே காம்போ பேக்காக வந்து உங்களுக்கு வந்துருது. நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க.
வாங்கண்ணே, நம்ம அந்த ஐயாயிரம் ரூபா காம்போ பேக்கை மாதிரி பார்ப்போம்.
ஓ சூப்பர்ண்ணே.
நம்மகிட்ட இதுல எம்ஆர்எஃப் பேட்டு இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குண்ணே. ஸ்பார்க்லஸ் வந்துடும், உங்களுக்கு கேண்டில் வந்துடும், அப்போ ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லஸ் வந்துடும், ஸ்மோக் ட்ரிபிள் கலர் வந்துடும். அப்போ சாட்டை இருக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு கம்பி மத்தாப்பு இந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்கு. அப்போ படா பிகாக் வந்துடும், படா பிகாக் வந்துடும், ஹெலிகாப்டர் வந்துடும், ஃபோர் இன்ட்டு ஃபோர் வீல் வந்துடும், சட்டி ஸ்பெஷல் வந்துடும், சக்கரம் டீலக்ஸ் வந்துடும், விசில் ராக்கெட் வந்துடும், செல்ஃபி ஸ்டிக் ஸ்டிக்கு வரும். அப்போ ஃபோட்டோ பிளாஸ் நம்மகிட்ட வந்துடுதுண்ணே. அப்போ அவதார் வெடி பேப்பர் வெடி நம்மகிட்ட வந்துடுதுண்ணே. அப்போ கிரவுண்ட் சக்கர் டீலக்ஸ் வருது, சட்டி அசோகா இதில் வந்துடுது. எலக்ட்ரிக்கு பதினஞ்சு சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் வந்திருக்கு, பதினஞ்சு சென்டிமீட்டர் கலர் வருது, செவன் ஷாட் இருக்கு, சவர் சவர் ஐட்டம் இருக்கு, கிரவுண்ட் சக்கர் பிக் இருக்கு, விசிலிங் வீல் இருக்கு, டிஜிட்டல் பாம் இருக்கு, கலர் கலர் கோட்டி இருக்கு, டீலக்ஸ் பாம்பும் இருக்கு, கேஜே பாட் நம்மகிட்ட இருக்கு, பீகாக்லேயே நம்மள்ட்ட ஸ்மால் இருக்கு. அடுத்து ஈமுக்கு ரெண்டு பீஸ் இருக்கு. அடுத்து ரெண்டு ஜி பென்சி த்ரீ பீஸ் இருக்கு, சைரன் டூ பீஸ் இருக்கு, டுவெல் ஷாட் இருக்கு இதுல நம்மள்ட்ட. அடுத்து ஒரு தடவை பற்ற வச்சா welcome show, ஒரு ஒரு தடவை பற்ற வச்சீங்கன்னா ஆறு கலர் வரும்.
ஐயோ போதும் போதும் நிறுத்துங்கண்ணே. நீங்க சொல்லும் போது தலையெல்லாம் கிருகிருன்னு வருதுண்ணே.
என்னென்ன எப்படி சொல்றீங்க? என்ன பாதி வெரைட்டிஸ் கூட முடியல, இன்னும் ஷார்ட் ஐட்டங்கள் இந்த பைப் ஐட்டங்கள்லாம் இருக்கு, இதுக்கே எப்படி சொல்றீங்க? இன்னும் நம்ம ஐயாயிரம் ரூபாய்க்கு இதெல்லாம் சேர்ந்து தானே நம்மளுக்கு ஐயாயிரம் ரூபாய் காம்போ பேக்கு.
மாப்பிள இதுவே வாங்கிடு மாப்பிள.
வாங்கலாம்டா, வாய மூடுறா. பாத்துக்கோங்க மக்களே, எவ்வளவு வெரைட்டி கொடுக்குறாங்க, எவ்வளவு ஆஃபர் கொடுக்குறாங்கன்னு. இதை பார்த்தா எனக்கே தலை சுத்துது.
அண்ணே இது மட்டும் இல்லைண்ணே, நம்மளுக்கு வெப்சைட்டே இருக்கு. நம்ம பிடிச்ச பட்டாசு இருந்த இடத்த வாங்குறதுக்கு நேரில் வந்து வாங்க முடியாதவங்க ஆன்லைன்ல நம்ம வாங்குற மாதிரி W W dot com Sri Arumugam Pyro Park நம்ம வெப்சைட்டே நம்மளுக்கு இருக்குண்ணே.
ஏன்னா இதுவும் இருக்குதா? சூப்பர்ண்ணே. வெப்சைட் தெரியாதவங்களுக்கு ஃபோன் நம்பர் இருக்குல்ல?
அண்ணே ஒண்ணுக்கு ரெண்டு நம்பர் இருக்குண்ணே. நீங்க எனி டைம் வேணா கால் பண்ணி நம்ம ஆர்டர் புக் பண்ணலாண்ணே.
இன்னும் ஏங்க வெயிட் பண்றீங்க? உடனே ஸ்கிரீன்ல இருக்க நம்பர் கால் பண்ணுங்க.
நேத்துக்கு மாப்பிள கால் பண்ண சொல்றேன்.
உன் புத்தி எங்க போகுதுன்னு பாரு. உன் பொண்டாட்டி கால் பண்ண சொன்னேன்டா. மக்களே, ஸ்கிரீன்ல இருக்க இந்த நம்பர் கால் பண்ணுங்க, உடனே ஆர்டர் புக் பண்ணுங்க, உடனே பட்டாசு வெடிச்சு என்ஜாய் பண்ணுங்க.
உடனே எப்படி வெடிக்க முடியும்? தீபாவளி தானே வெடிக்க முடியும்.
என் மச்சான் அடிக்கடி அறிவாலாம் பேசுவான். நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, நம்ம தீபாவளிக்கு முன்னாடியே ஈஸியா இப்பவுமே ஆர்டர் பண்ணோம்னா நமக்கு ஈஸியா டெலிவரி கிடைக்கும், நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
அண்ணே நீங்க சொன்ன மாதிரி தானே, பார்சலை வேகமா புக் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான், சரஸ்வதி பூஜைக்கு முன்னாடி புக் பண்ணீங்கன்னா தான் வாடகையும் கம்மியா இருக்கும், பார்சல் உங்க இடத்துக்கு நல்ல இடம் நல்ல முறையில வந்து சேரும், நீங்களும் அதை நல்லபடியா பயன்படுத்த முடியும்னே. இல்லைன்னா பட்டாசுகள் டேமேஜ் ஆகும் வாய்ப்பு இருக்கு, வாடகையும் கூடவும், மழை டைம் வரும்போது மழையும் பட்டாசுகள் நனையவும் வாய்ப்பு இருக்குண்ணே. அதனால நல்ல முறையை முன்னாடியே கால் பண்ணி முன்னாடியே ஆர்டர் புக் பண்ணுங்கண்ணே.
எண்பது பர்சன்டேஜ் ஆஃபர். நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க கடையில நம்ம வாங்கினா இந்த ஒரு வெடி வாங்குறதுக்கே நூத்தம்பது ரூபா இருநூறு ரூபா ஆகும். குழந்தைங்க வந்து ஆசைப்பட்ட மாதிரி வெடிலாம் இப்ப வெடிக்கவே முடியாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க வெடிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி ரொம்ப சேஃப்டியான பட்டாசுலாம் இருக்கு நமக்கு இங்க.
ரொம்ப கம்மியான ரேட்ல ஹை குவாலிட்டில உங்களுக்கு பட்டாசு வேணும்னா ஆறுமுகம் பைரோ பார்க் பட்டாசு கடையை கான்டாக்ட் பண்ணி பட்டாசு வாங்கிக்கோங்க.
இந்த தீபாவளியை ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.
மாப்பிள நான் கூட தானே.
இப்ப தான்டா போன் வந்துச்சு மச்சான், உன் பொண்டாட்டி மறுபடியும் ஓடி போயிருச்சான்.
மறுபடியும் ஓடிட்டாளா?
வணக்கண்ணே, ஸ்ரீ ஆர்வம் பைரோ பார்க்கில் எண்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஆஃபர் தரோம். முன்னக்கூட்டி ஆர்டர் பிளேஸ் பண்ணி நம்ம இந்த வட்டம் வந்து பட்டாசு வாங்குனீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்களே தேடி வர அளவுக்கு தரமா நான் பண்ணி தரேனே.
ஆறுமுகம் பைரோ பார்க்ல பட்டாசு வாங்குங்க. இந்த வருஷம் தீபாவளியை ஹாப்பியா கொண்டாடுங்க.
Happy Deepavali.
Happy Deepavali.